நீங்கள் பார்க்குற மிஷின் வந்து கோரப்பாய், எங்கள் ஊரில் தயார் பண்ணுற கோரப்பாய் எப்படி தயார் பண்ணுறாங்க பாருங்கள். மிஷினில் அவ்வளோ அழகாக டிசைன் பாருங்கள், எவ்வளோ டிசைன் போடுது பாருங்கள். அருமை இல்லை? ரொம்ப அழகாக பின்னி எடுக்குது. கோரப்பாய் எல்லாம் வாங்கி உபயோகப்படுத்துங்க. குளிர்ச்சி, உடம்புக்கு வந்து குளிர்ச்சியான ஒரு இது வந்து கோரப்பாய். அதனால் கோரப்பாய் எல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்ல பொருள் அது. கோரப்பாயில் படுத்தா வந்து உடம்புக்கு குளிர்ச்சி. நன்றி.